தாம்பத்திய உறவு அவசியமா, அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் செக்ஸ் வந்து எல்லா மனிதர்களுக்குமானது. செக்ஸ் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அதை என்ஜாய் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் வயதானவர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்குது. ஹார்ட் அட்டாக் வராது, ஸ்ட்ரோக் வராது, ப்ராஸ்டேட் கேன்சர் குறையும், ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதனால் வாழ்நாள் முழுவதும் செக்ஸ் என்பது. வணக்கம். ஐம்பது வயதிற்கு மேலே தாம்பத்திய உறவு அவசியமா, அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் தாம்பத்திய உறவு வச்சுக்கொள்ளலாம். தாம்பத்திய உறவுக்கு தடை ஏதும் இல்லை, அதில் தவறும் இல்லை. நிறைய பேர் தவறாக நினைக்கிறாங்க. ஏன் வயதானவங்க செக்ஸுக்கு பயப்படுறாங்க? மூன்று காரணங்கள் தான். ஏன் வயதானவர்கள் சைக்கிள் ஓட்டுறதில்ல? ஒன்று, விழுந்துருவோன்னு பயம். இங்கே வந்து செக்ஸில் ஃபெயிலியர் ஆயிடுவோமோ, முயற்சி பண்ணி தோத்துருவோமோ. இரண்டாவது, சைக்கிளே இல்லாமல் இருக்கலாம், நமக்கு இங்கே மனைவி இல்லை கணவர் பார்ட்னரே இல்லாமல் இருக்கலாம். மூன்றாவதாக, யாராவது பார்த்தா கேலி பண்ணுவாங்களோ, அவமானமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. வயசான கிழவன் சைக்கிள் ஓட்டிட்டு போகிறாரு, அது மாதிரி வயசான ஆள் செக்ஸ் பண்ணுறாருன்னு யாரும் வேடிக்கையாக நினைப்பாங்களோ. ஆனால் செக்ஸ் வந்து சினிமா நடிகர்கள் போல இளமையாக அழகாக இருக்க நடிகர் நடிகைகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களுக்குமானது. செக்ஸ் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அதை என்ஜாய் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் வயதானவர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. நீங்கள் கோவப்படும் போது, வருத்தப்படும் போது, பல விஷயங்களை அனுபவிக்கும் போது நெகட்டிவான ஹார்மோன்கள் மூளையிலேருந்து சுரக்கும். அந்த ஹார்மோன்கள் உங்களுக்கு பிபி கொடுக்கும், சுகர் கொடுக்கும், ஹார்ட் அட்டாக் வரும். ஆனால் செக்ஸ் பண்ணும்போது அற்புதமான நல்ல ஹார்மோன்கள் சுரக்கும். ரொம்ப உடலில் இருக்க உடல் உபாதைகள் குறையும், சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க, நிறைய நன்மைகள் இருக்குது. ஹார்ட் அட்டாக் வராது, ஸ்ட்ரோக் வராது, ப்ராஸ்டேட் கேன்சர் குறையும், ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதனால் வாழ்நாள் முழுவதும் செக்ஸ் என்பது இயல்பானது, மனித குலத்திற்கே உரித்தானது. பெரும்பாலான மிருகங்கள் வந்து இனப்பெருக்கம் அந்த காலம் வரைக்கும் தான் உறவுல ஈடுபடுது. ஆனால் மனித குலம் தான் அதையெல்லாம் தாண்டி வாழ்நாள் முழுவதும் உறவுல ஈடுபட முடியும். அது ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். செக்ஸ் வந்து வாழ்நாள் முழுவதும் பண்ணலாம். அதுவும் வயதான பிறகு இன்னும் அத்தியாவசியமான ஒரு விஷயம். அவங்க ஒரு சந்தோஷமாக நாட்களை கழிப்பதற்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. நமக்குன்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, ஒரு நல்ல துணை இருக்கிறாங்க அப்படின்றது அந்த ஒரு நெருக்கம், ஒரு இன்டிமசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வணக்கம்.